கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் அறுபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது வனாந்திரத்துல இருக்கையில அவர் பாடின சங்கீதம். ஐந்தாவது நம்பிக்கையின் சங்கீதம். இதில் மொத்தம் பதினோரு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். தாவீது இந்த வசனத்துல ரெண்டு காரியங்களை குறித்து சொல்லுகிறார். முதலாவதாக, தன்னுடைய ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது என்று சொல்லுகிறார். இந்த பூமியில நம்ம வாழும் வரைக்கும் நம்முடைய உயிர் மிகவும் விலையேற பெற்றதாய் இருக்கிறது. தாவீது அதை கூட நினைக்காமல் தன்னுடைய ஜீவனுக்கும் மேலாக ஆண்டவருடைய கிருபையை எண்ணி துதிக்கிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், என் உதடுகள் உம்மை துதிக்கும், இருதயத்தின் நிறைவு நாள் வாய் பேசும் என்று நம்ம வசனங்களை வாசிக்கிறோம். அப்போ தாவீதினுடைய இருதயம் ஆண்டவரை துதிக்கிற துதியினால் நிரம்பி இருந்திருக்கிறது. அதனால தான் அவர் உதடுகளினால் அவரை துதிக்கிறார். அதை தான் தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று. அப்போ தாவீது அவர் நிற்கும் போது, நடக்கும் பொழுது, படுத்து கொள்ளும் பொழுது, பிறரிடத்துல பேசும்போது கூட ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்திருக்கிறார். இதைதான் வேதத்துல எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார். எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், என் வாயில் இருந்து புறப்பட்டவைகள் உமது பார்வைக்கு செவ்வையா இருந்தது என்று. அதற்கு மேலாக நீங்க பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், தேவரீர் நீரே என் துதி. அப்போ அவர் வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு துதியும் ஆண்டவருடைய பார்வைக்கு முன்பதாக மிகவும் செவ்வையாய் இருந்திருக்கிறது. ஒரு செவ்வையான துதி பலிகளை எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவருக்கு முன்பதாக ஏறெடுத்திருக்கிறார். எனக்கு அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நம்முடைய துதி எப்படி இருக்கிறது? ஆண்டவருக்கு முன்பதாக செவ்வையா இருக்கிறதா? நம்முடைய உள்ளம் நிரப்பப்பட்டு நம்முடைய வாயிலிருந்து துதி புறப்படுகிறதா? இல்லை ஏனோ வெறுமனையாய் உதடுகளிலிருந்து புறப்படுகிற துதியாய் இருக்கிறதா? எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் துதிகளில் மிகவும் பிரியப்படுகிறவர். துதிகள் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ள மிகவும் ஆண்டவரை துதித்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க துதிக்கும் பொழுது சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க அப்படி ஒரு வல்லமை உள்ள துதிகளை ஏறெடுக்கும் பொழுது, ஒரு செவ்வையான துதிகளை ஏறெடுக்கும் பொழுது உங்க குடும்பத்தின் சூழ்நிலைகள் மாறும், கட்டப்பட்டிருக்கிற நிலைமைகள் மாறும், சிறைச்சாலையின் கதவுகள் உங்களுக்காய் திறக்கப்படும், தடைகளை ஆண்டவர் மாற்றுவார். அதை தான் தாவீதுக்கு ஆண்டவர் செய்தார். ஆண்டவரை நோக்கி அவர் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருந்தார். அவருடைய உள்ளம் நிறைந்ததுனால அவர் ஆண்டவரை நோக்கி கீர்த்தனம் பண்ணி கொண்டே இருந்தார். அதனாலதான் தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் அவரை பார்த்து சாட்சி சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ல முடியுமா, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற மகன், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற மகள் என்று சொல்ல முடியுமா? எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை நோக்கி ஒரு செவ்வையான துதியை துதிக்கும் பொழுது, ஒரு வல்லமை உள்ள துதிகளை ஏறெடுக்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்க சூழ்நிலைகள் மாற்றப்படும். துதிப்பீர்களா? கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஏசப்பா, அந்த நேரத்தில் உம்முடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. தாவீது எக்காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரித்து உம்முடைய துதி எப்பொழுதும் அவள் வாயில் இருந்தது போல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் வாயில உம்முடைய துதிக்கிற துதியை தேவனில் வைக்கும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. தாவீது நிற்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் உட்காரும் பொழுதும் படுத்து நித்திரை செய்து கொள்ளும் பொழுதும் அவனுடைய இருதயம் முழுவதும் அவனுடைய உள்ளமெல்லாம் துதியினால் நிரம்பி இருந்தது போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் உம்முடைய துதியின் சத்தத்தினால் நிரப்பும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. அவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு துதிகளும் உமது பார்வைக்கு செவ்வையா இருக்கும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். துதிக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா தடைகளும் மாறட்டும் அப்பா. கட்டப்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்து என் தேவனை விடுதலையாக்கும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் நீங்கள் ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதிக்கும் பொழுது துதியின் சத்தத்தினால் ஆண்டவர் உங்கள் உள்ளத்தை நிரப்புவார். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களுக்கு துதிக்க கிருபை தருவார். God bless you.